அரசுக்கு எதிராக போராட்டம் தீவிரம். ஈரானில் அரச கட்டிடத்துக்கு தீ வைப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 3 பேர் பலி. பழிக்கு பலியாக அமெரிக்க கப்பல்களை தாக்குவோம், ரஷ்யா மிரட்டல். ஈரானில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு ஆகியவற்றால் அரசு மற்றும் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கு எதிராக கடந்த 10 நாட்களாக போராட்டங்கள் நடந்து வருகிறது. இதில் போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு படையினரிடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை வெடித்தது. இதில் 45 பேர் பலியாகியுள்ளனர். 2000க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் ஈரானில் நாடு கடத்தப்பட்ட பட்டத்து இளவரசர் ரெசா பஹ்லவி ஒரு மாபெரும் போராட்டத்திற்காக ஈரான் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். இரவு 8 மணிக்கு ஒன்று கூடி அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதற்கிடையே நேற்றிரவு தலைநகர் தெஹ்ரானில் மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் நாட்டின் மற்ற பகுதிகளிலும் போராட்டங்கள் நடந்தன. அப்போது அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக பல சந்தைகளும் கடைகளும் மூடப்பட்டன. தெஹ்ரானில் போராட்டம் தீவிரமாக இருந்தது. அங்கு ஆயிரக்கணக்கானோர் பேரணியாக சென்றனர். இன்று அதிகாலை வரை பேரணிகள் நடந்த நிலையில் போராட்டத்தில் வன்முறைகள் வெடித்தது. சாலைகளில் பொருட்களை போட்டு எரித்தனர். சில இடங்களில் பாதுகாப்பு படையினருடன் மோதல்கள் ஏற்பட்டன. இஸ்பஹானில் உள்ள ஈரான் அரசின் ஒளிபரப்பு நிறுவனத்தின் கட்டிடத்திற்கு தீ வைக்கப்பட்டது. இதில் அக்கட்டிடம் கொழுந்து விட்டிருந்தது. அதேபோல் ஈரானில் தெற்கில் உள்ள முக்கிய துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸில் தெருக்களில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதையடுத்து ஈரான் முழுவதும் இணையம் மற்றும் செல்போன் சேவைகள் முடக்கப்பட்டன. உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று 1415வது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ஆனாலும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது நேற்றிரவு ரஷ்யா ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 16 பேர் படுகாயமடைந்தனர். ரஷ்யாவின் மரைன்ரா என பெயரிடப்பட்ட எண்ணெய் கப்பலை வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் வைத்து அமெரிக்க படையினர் சமீபத்தில் சிறைப்பிடித்துக் கொண்டு சென்றனர். முதலில் பெல்லா ஒன் என்ற பெயருடன் அழைக்கப்பட்ட அந்த கப்பல் ரஷ்ய கொடியுடன் சென்றது. எனினும் தொடர்ந்து அதனை கண்காணித்தபடியே சில நாட்களாக பின்தொடர்ந்து சென்று பின்னர் அதனை அமெரிக்கா சிறைப்பிடித்தது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அது ரஷ்ய பிராந்தியத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலாகவே எடுத்துக்கொள்ளப்படும் என அந்நாட்டின் சார்பாக ரஷ்ய அரசின் டூமா குழு துணைத் தலைவரான அலெக்சி ஜூராலோவ் தெரிவித்துள்ளார். இதற்கு பழிக்கு பழியாக அமெரிக்க கப்பல்களை தாக்குவோம் என அவர் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது பற்றியும் ரஷ்யா யோசனை செய்யும் என கடுமையுடன் கூறியுள்ளார்.